ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கன்னு கதைக்கிறேன்.
நான் தான் உங்கள்கிட்ட துக்கா கடிக்கிறேன். நான் தான் நீங்க ரிஃபான்.
நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால்,
இன்றைக்கு காஸ்கோ முதலான தரத்துக்கு போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த கொஸ்கோக்கு தான் போக போகிறோம். என்னத்துக்கு நாங்கள் போக போகிறோம்?
யா, ஷாப்பிங், டாய்லெட் பேப்பர், தண்ணி பாட்டில், யா.
இன்றைக்கு வந்து நாங்கள் க்ரோசரி ஐட்டம் மற்ற அதோட வந்து எங்களுடைய வீட்டுக்கு தேவையான நான் க்ரோசரி ஐட்டம் தான் நாங்கள் பிக் பண்ண போகிறோம். அதற்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னா
லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அப்படியே பெல் பட்டனையும் தட்டிடுங்க.
தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த எங்க வேளாண் கோயில். ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். துக்கா எங்க அப்போ?
அப்பா வீட்டுல.
அப்போ இன்னும் அவர் வேற இல்லை. இப்போ நிற்கிறோம். அப்போ வந்து முடியும். நாங்கள் கொஸ்கோக்கு போயிட்டு பிக்கப்லையா விളിக்கிற போறீங்க?
சரியா.
பிக்கப்பில் ஏறி இருந்துட்டு துசான்.
யா.
நாளைக்கு ஸ்கூலு?
ஓ, நாளைக்கு ஸ்கூல்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நல்ல வெதர் நல்லா இருக்கு.
யா, கொஞ்சம் சூடாக தான் இருக்கு.
ஓகே, அப்போ வார வார அப்போ. ஓகே, அப்போ நாங்கள் விளக்கிட போகிறோம்.
யா, vroom vroom.
Sir வந்துட்டு எங்கட. அப்போ நாங்கள்
டாக்ஸி.
போயிட்டு நாங்கள்
ஓகே, டாக்ஸி வந்தது, வாங்க போவோம். Hi taxi driver. Shut up, you black monkey rat. எவ்வளவு கார் இருக்கு? No, go down, monkey rat.
அந்த காடெல்லாம் ஃபுல்லா எடுத்து கொண்டு வந்துருக்கு.
செய்ய போகிறோம்.
Taxi driver. அம்மா, நீங்க
ஃப்ரீ சாம்பிள் போட்டிருக்கோம்.
ஓ, சாம்பிள், குட்டி குட்டி சாப்பாடு.
நீ போகையில நாங்கள் நீ அங்கடி கண்ட நீ.
யூடியூப்ல என்ன சொல்லுவாங்க, சாம்பிளுக்காகவே கொஸ்கோ போகலாம், நிறைய சாம்பிள் தருவாங்க.
ஓ, ஒரு ஆள் ஒரு யூடியூபர் பார்த்துன்னு அவர் சொன்னா
ஓ, அன்னைக்கு ஒண்ணும் மாட்டாலே அப்ப நீங்க.
எடுக்க போனாங்க.
பால் அதையல் பண்ணிக்கணும்.
பால் வாங்கினாங்க. பால் நல்ல
ஒரு பண்ணலாம்.
2 week. ஓ, 2 week date தான் போடுவான். 2 கிழமை டேட்டு போட்டு பால் ஒரு புக்கெட்.
மற்றது மெம்பர்ஷிப் வந்து நாங்க எடுத்தது 130 ரூபா.
எவ்வளவு?
130 ரூபாயானும் இருக்குது, 65 ரூபாய்க்கு இருக்கு. நாங்க வந்து எடுத்தா அதுக்கு வந்து கேஷ் பேக் இருக்குது.
25 ஏதோண்டா என்ன ஆ.
65 ரூபாயானண்டா அதுக்கு இல்லை.
65 ரூபானுக்கு ஒன்று நீ.
அப்ப பாத்தீங்க தானே, ஓடுமா?
ஓ.
இப்படி நீங்க ஓடுனாலும்
அது தண்ணிக்கு கொஞ்சம் தான் மேல வந்துட்டான். தண்ணி கிணறு தப்பி இருக்காதா?
அடிச்சந்தாலே தண்ணி.
அதனால விழுந்துருக்கு.
நாங்க வந்துட்டோம் கடையடிக்க. இப்போ நான் கடைக்கு உள்ளுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணோம். நிறைய பெருந்தாக்கள் வந்து இருக்காங்க பாருங்க.
அது இந்த சண்டேல இன்னும் கூட.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன சாமான் இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம்.
இவங்கள்ட்ட வண்டியில.
ஓகே, அப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் இதில் வந்து எங்களுடைய காட்டை ஸ்கேன் பண்ணிட்டு தான் போகணும். ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, டிவி எல்லாம் நல்ல மலிவாக போட்டிருக்காங்க. ஓகே, அப்போ நாங்கள் இனி உள்ளுக்கு போயிட்டு தான் சாமான்கள் எல்லாம் வாங்க போகிறோம். இதில் அன்னாசி பழம் 299 போட்டிருக்காங்க.
ஆனா 10 ரூபாயா இருக்கு.
இதில் பால் கேன் நல்ல மலிவு இருக்கு. இதில் வந்து சாம்பிள் கொடுக்குறாங்க. தூக்கம் அப்படி இருக்கு, நல்லா இருக்கு. யா, நல்லா இருக்கு. சோஸும் தந்திருக்கிறாங்க.
소스 같은 거.
Okay, இதில் டாய்லெட் பேப்பர், கை துடைக்கிற பேப்பர்கள் வேண்ட போகிறோம். ஓகே, அப்போ நான் இதில் தண்ணி எத்தனை ஏசு இருக்குது?
3, 4.
ஓகே, 4 சின்ன வேணும்.
ஓ, அது
ஓகே, தண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து சின்ன தண்ணி ஒரு கேஸ் எடுக்கும். தண்ணி டபுள் இருக்கும். இது வந்து குட்டி வந்து ரெண்டில் என்ன அனுப்பியிருக்கோம், 80 போத்தல் இருக்கு. இதில் அந்த நல்லா இருக்கும் இந்த பிஸ்கெட் பீனட் பட்டர்னு சொல்லி என்ன விலை போட்டுருக்காங்க? $10, 999 போட்டிருக்காங்க.
தோசை போடுற போடுற நீங்க
உடுப்பு போடக்குள்ள
போடுற நீங்க.
ட்ரையருக்கே போடல, நான் கையால துவைக்கிறேன்.
ஓ,
கையால துவைக்கக்குள்ள உடுப்பை நான் கசக்கி கழுவி போட்டு கடைசியில நல்லா ஒரு கொஞ்சம் போட்டுட்டு அடிச்சு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு.
ஓ, இல்ல ட்ரையர்ல போடாத ட்ரையருக்கா போடுறது.
ட்ரையர்ல நான் போடுறேன்.
இதே உடுப்பு துவைக்காக்கியே போட்டு துவைக்கும்.
இது வாஷிங் மிஷின்குள்ள தான் போடுறேன்.
இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறது நல்ல.
ஓ, பச்சை விலை குறைவு, அது விலை கூட. ஓ, அது ஓகே, நான் இது விலை குறைவு தான்.
இதுவும் வந்து நல்ல பிராண்டு.
Wait, no, இல்ல பாருங்க அது.
Strands of, it's got the VersaSoft. It's got 4 strands of peptides to it.
அது மேல இருக்கிறது.
This only has one, this has 4.
இதுல 4 விதத்துல இது இருக்குது. ஆனா அதுல ஒன்று மட்டும்.
That's why
இது நல்லமா அது
இதில் சாம்பிள் வைக்க கொடுக்கணும். இதில் வந்து அந்த என்ன மில்க் இருக்கு, எப்படி இருக்கு?
இது நல்லப்பா. சாக்லேட்.
நல்லா இருக்கா?
யா.
Hey, ready?
Sushant எப்படி இருக்கு?
Like it? Take it home, okay?
Okay, அப்போ ஓகே, இதில் வந்து என்ன இது?
இது
ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சுசாந்த். ஓகே, அப்போ நாங்கள் சாமான் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தாச்சு. அப்போ இதில் ரெஸ்டாரண்ட்டில் முன்னுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது நாங்கள் சும்மா சோட்டா ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொண்டு அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அப்படியே
நாங்கள் கொஸ்கோ வந்து சாமான் வாங்கிட்டோம். இனி வீட்டை போக போகிறோம். துக்காக்களும் சாமான் வாங்கினவங்க அங்கே போகிறாங்க.
வாங்க, நாங்கள் வேணால் வீட்டை போயிட்டு பார்ப்போம் என்னென்ன.
யா.
ஓகே துக்கா, என்ன சாப்பிட்டு கொண்டு போகிறீங்க?
ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன்.
துசான் நல்லா இருக்கா? ஓகே ஓகே, அப்போ நாங்கள் ஷாப்பிங் எல்லாம் செய்தாச்சு. அப்போ வீட்டை போகிறோம். ஓகே ஓகே, அப்போ நாங்கள் சாமான் ஏற்றிட்டு வலிக்கிற போகிறோம். இன்றைக்கு வந்து பெரிய ஒரு ஷாப்பிங் தான், பிக் ஷாப்பிங். இப்போ தண்ணி தான் நாங்கள் நிறைய வேணும், எல்லாமே ஒரு 10 கேஸு கிட்ட வரும். இப்போ வந்து கார் வந்து ஃபுல் ஆயிட்டுது. அப்போ இனி முன்னுக்கு தான் வைக்கணும். மேலதிகமாயும் இதில் சாமான்கள் வேண்டியிருக்கும். ஓகே, அப்போ நாங்கள் சாமான் எல்லாமே வந்து லோட் பண்ணியாச்சு. அப்போ வலிக்கிற போகிறோம். ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். அதற்கு முன்னே எங்களோட சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்ன செய்யணும்?
லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் தட்டணும்.
Okay, bye.
பாய்.
Okay, bye.